Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான chicken குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப இப்படி தான் செய்ய சொல்லுவாங்க. நீங்கள் சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான chicken குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வறுத்து அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, இதில் மிளகு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அது கூடவே நம்ம அந்த மசாலா வச்சுருப்போம் பாருங்கள் தாளிப்புக்கு, அந்த மசாலா எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, கூடவே கொஞ்சமாக கல்பாசி, அது கூடவே அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கோம். அதனால் காரம் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அந்த மல்லி சீரகம் எல்லாமே நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்தா எல்லா மசாலாவுமே நல்லா கொஞ்சம் வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தேங்காவில் ஒரு கால் மூடிக்கும் கொஞ்சம் கூட தேங்காய் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தா எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தால் போதும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ chicken குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்து நல்லா ப்ரௌன் கலராக மாறி வரணும். அது வரைக்கும் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா இருக்கிறதே தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நான் முக்கால் கிலோ chicken எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மசாலாவோட ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி வதக்கி விடுங்க. அந்த chicken நமக்கு கொஞ்சம் லைட்டாக வெள்ளையாக மாறி வரும் பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்குனீங்கன்னா கலர் மாறிடும். அது வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ chicken பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு இதில் நம்ம வறுத்து ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி கப் அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே நான் இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக பிடிக்கும், தண்ணி கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது குழம்பு கொதித்து chicken வேகணும். நம்ம தேங்காய்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால கொதித்து வரும்போது இன்னுமே திக்னஸ் கொடுக்கும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னா chicken நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு கொதி வந்துருச்சு. அப்படியே விடாமல் இடையில ஒரு ரெண்டு டைம் எடுத்து கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு ஓரளவுக்கு நல்லா வற்றிட்டு திக்னஸ் கொடுத்து வந்துருச்சு. இப்போ குழம்பு திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இது ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்னஸ் கொடுக்கும். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா சரியாக இருக்கும். நம்ம சாதத்தோடையோ பரோட்டாவோடையோ வச்சு சாப்பிட்றதுக்கு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான செட்டிநாடு chicken குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.